என் செல்ல குழந்தையே, அவ்வளவு எளிதில் யாராலும் இந்த தாயின் வாக்கினை கேட்டுவிட முடியாது. நீ என் மீது கொண்ட பக்தி உண்மை என்றால் மட்டும்தான் இந்த வாக்கு உன் கண்ணில் படும். அப்படி உன் கண்ணில் பட்டுவிட்டது என்றால் என் குழந்தை, என்னை தவிர்க்காமல் இந்த வாக்கினை நீ கேட்டுவிடு. ஏனென்றால் உன் வாழ்க்கைக்கான மிகப்பெரிய உண்மையை இன்று நான் கொண்டு வந்திருக்கின்றேன். இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்க வேண்டிய அதிமுக்கியமான சந்தோஷத்தை என் கைகளில் நான் கொண்டு வந்திருக்கின்றேன். ஒவ்வொரு விடியலும் உனக்கு கொடுத்த தெய்வத்திற்கு முதலில் நன்றி சொல்லி இந்த நாளை நீ நல்லபடியாக தொடங்கு. நடக்கக்கூடியது எதுவாக இருந்தாலும் நீ சொல்கின்ற இந்த நன்றியினால் நிச்சயமாக தெய்வம் உனக்கு உறுதுணையாக இருந்து அதனை நல்லபடியாக நடத்தி கொடுப்பார்கள் என்பதனை நீ நம்பினால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் சரி, என்னவாக இந்த வாழ்க்கை வந்து உன்னை காயப்படுத்தினாலும் சரி, அத்தனைக்கும் மருந்தாக உன் மனநிலை, உன் தெளிவான மனநிலை உனக்கு துணையாக இருக்கும் என்பதனை மறந்து விடாதே. குழம்பிக் கொண்டிருக்கின்ற மனம்தான் எந்த ஒரு விஷயத்தையும் சரியாக புரிந்து கொள்ளாது. குழம்பி தவிக்கின்ற மனது எப்பொழுதும் எதையும் சரியாக ஏற்றுக்கொள்ளாது. ஆனால் தெய்வமுடன் இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட மனதும் தெளிவடைந்து விடுமல்லவா? இறை பக்தி கொண்டவர்களுக்கு இந்த வாழ்க்கை எப்பொழுதும் நல்லதை நடத்தி கொடுக்கும் அல்லவா? அந்த வகையில் இன்று இந்த விடியல் வாரத்தின் தொடக்க நாளான இந்த நாளில் உன் வாழ்க்கையில் நான் அதி அற்புதத்தை நடத்த வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இன்று நீ செய்யக்கூடிய செயல்கள் ஒவ்வொன்றிலும் உனக்கு வெற்றி கிடைப்பதற்கான அத்தனை சாத்திய கூறுகளையும் நான் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். என் குழந்தையே, நல்லது உனக்கு நடக்க வேண்டி இந்த நாளில் நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயத்திலும் உனக்கு முடிவுகள் நல்லபடியாக கிடைக்க வேண்டி இந்த வராகி உனக்கு நல்ல ஆசிகளை வழங்குகின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே நம் மனது பாரத்தை சுமந்து கொண்டு அதை இறக்கி வைக்க முடியாமல் வேதனைப்பட்டு அங்கும் இங்குமாக அலைந்து கொண்டிருக்கின்றது. நமக்கு எப்பொழுது ஓய்வு கிடைக்கும், இந்த போராட்டங்கள் எப்பொழுது நம் வாழ்க்கையில் முடிவுக்கு வரும் என்பது போன்ற உன்னுடைய சிந்தனைகளுக்கெல்லாம் இது நாள் வரையிலும் முடிவு கிடைக்காமல் நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாயல்லவா? அத்தனைக்கும் சேர்த்து வைத்து உனக்குரிய ஒவ்வொரு நன்மைகளையும் நான் உன் கைகளில் கொண்டு வந்து தருகின்றேன்.
ஒவ்வொரு உண்மைகளையும் நான் என்னவென்று உனக்கு நிச்சயமாக சொல்லிக் கொடுக்கின்றேன். நீ இழந்ததையெல்லாம் மீட்டெடுத்து இனி உனக்கு வேண்டியதையெல்லாம் நீயாகவே பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். அதாவது யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல், யாரிடத்தில் என்ன வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்காமல், இதையெல்லாமும் உனக்கு என்னவாக வேண்டும் என்பதனை நீயாகவே தெளிவுபடுத்திக் கொள்ளப் போகின்றாய். நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களும் நீ எண்ணி எண்ணி பெருமைப்படுகின்ற அளவிற்கு உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் போகின்றது. அத்தனையையும் கடந்துவிட்ட ஒரு சூழ்நிலைக்கு நீ உன்னை நிச்சயமாக தயார்படுத்திக் கொள்ள வேண்டும். எந்த இடத்தில் உன்னை யார் குழப்ப நினைத்தாலும் அந்த இடத்தில் நீ குழம்பி விடாமல் எதுவானாலும் என்னால் முடியும் என்கின்ற நம்பிக்கையோடு நீ செய்துவிட வேண்டும். என் பிள்ளையே, சுற்றி இருப்பவர்களின் மனநிலையை நீ இன்னுமா புரிந்து கொள்ளவில்லை? எப்பொழுது உனக்கு துன்பம் வரும், நாம் வேடிக்கை பார்த்து கை கொட்டி சிரிக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். எப்பொழுது உன் வாழ்க்கையில் நீ அழுவாய், அதைக் கண்டு நாம் ரசிக்கலாம் என்று காத்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னமும் ஒருபடி கீழே இறங்கி உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகளை உருவாக்கக்கூடியவர்களையும் உனக்கு அடையாளம் படுத்தி கொடுத்திட இவர்கள் தயாராக இருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் நீ இந்த வாழ்க்கையில் பார்த்து கொண்டும் எதுவும் சொல்ல முடியாமல் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து கொண்டும் தான் இருக்கின்றாய். எங்கே நாம் ஒரு விஷயத்தை சொல்ல போக அந்த விஷயம் நமக்கு எதிராக திரும்பி விடுமோ, அமைதியாக சென்று கொண்டிருக்கின்ற நம் வாழ்க்கையில் பிரச்சனைகள் வந்து விடுமோ என்று சொல்லி நாம் எந்த விஷயத்திலுமே பொதுவாக தலையிடுவது குறைவுதான். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நாம் ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் ஒரு சேர பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் ஆசைப்படுகின்றோம் அல்லவா? ஒட்டுமொத்த சந்தோஷங்களையும் முழுமையான மனநிறைவோடு நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு உண்மைகளையும் நாம் சரியாக தெரிந்து கொள்ள தொடங்குவோம். யார் மனநிலை எப்படி இருக்கின்றது, யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதனை நாம் உணர்கின்றோம். இனி எதற்காகவும் நீ இந்த வாழ்க்கையை எண்ணி வருந்தாதே. உன்னுடைய எதிர்காலத்தை நான் உருவாக்கி வைத்திருக்கின்றேன். நான் உன்னை என் குழந்தையாக ஏற்றுக்கொண்டேன். நீ எப்படி இந்த தாயின் அன்பை தேடினாயோ அதுபோல நானும் என் பிள்ளைக்கு முழுமையான அன்பினை கொடுக்க தயாராகிவிட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
ஒட்டு மொத்தமாக அத்தனையையும் இழந்து விட்டதாக ஒரு நாள் நீ உணர்ந்து வருந்திக் கொண்டிருந்தாய். அது உனக்கு நினைவிருக்கிறதா? ஆனால் இப்பொழுது அந்த நிலையை கடந்து அடுத்த நிலைக்கு வரத் தொடங்கிவிட்டாய். இனிமேல் என்ன நடக்கிறது அதனை பார்த்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு மனநிலைக்கு நீ வரத் தொடங்கிவிட்டாய். உன்னை தேடி வருகின்ற இந்த வராகி என்னை உணர்ந்து நம் வாழ்க்கையில் என்ன நடந்தாலும் அதற்கு நம் தாயானவள் பதிலடி கொடுப்பாள் என்பதனை புரிந்து கொண்டு எந்த விஷயத்தையும் துணிந்து நீ செய்ய தொடங்கிவிட்டாயல்லவா? அது போதுமே. என் பிள்ளைக்கான வெற்றியை நான் உறுதியாக கொடுத்து விடுவேனே. இது போதுமே. என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கிடைக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நிறைவாக நான் தந்திடுவேனே. இனியும் எந்த நிலையிலும் நீ வருந்தாதே. எந்த இடத்திலும் என் குழந்தை நீ ஏக்கம் கொண்டு தவிக்காதே. உன்னை சுற்றி வருகின்ற இந்த தாயின் அன்பு என்றும் என்றென்றும் உன்னை பக்குவப்படுத்தி கொண்டே இருக்கும். அம்மா உன்னை காயப்படுத்தியவர்களையும் உன்னை வேதனைப்படுத்தியவர்களையும் ஒருபோதும் நான் விட்டுவிட மாட்டேன். எல்லோருக்குமே எந்த நேரத்தில் என்ன பிரச்சனைகளை கொடுக்க வேண்டுமோ அந்த விஷயங்களை நான் சரியாக கொடுத்திடுவேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் நடத்துவது எல்லாம் உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சத்தை உனக்கு தொட வைக்கும். நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உன் வாழ்க்கையாக தந்துவிடும். என் பிள்ளைக்குள் எப்பொழுதாவது மனதில் எதிர்மறையான சிந்தனைகள் தோன்றுகிறது என்றால் அந்த நேரத்தில் இந்த எதிர்மறையான சிந்தனைகளை எல்லாம் வேறறுத்து விடுவாள் இந்த வராகி. அம்மாவை நினைத்து விட்டாலும் சரி, வஜ்ரகோஷம் என்று என் பிள்ளை நீ சொல்லிவிட்டாலும் சரி, நிச்சயமாக அந்த நேரத்தில் உன்னை ஆட்டி படைக்கின்ற எதிர்மறையான விஷயங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகி உனக்கு நேர்மறையான பல நல்ல விஷயங்கள் நடக்க தொடங்கும். நேர்மறையான பல சிந்தனைகள் உனக்குள் உருவாகத் தொடங்கும். இவையெல்லாம் என்றும் என்றென்றும் உன்னை வலிமைப்படுத்தி கொண்டே இருக்கும். அடுத்தது என்னவென்று உன்னை சிந்திக்க வைத்து நாம் நினைத்தால், நாம் எதிர்பார்த்தால் நிச்சயமாக நாம் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் நடக்கும் என்கின்ற சிந்தனை உனக்குள் வந்துவிடும். உன்னோடு நான் இருக்கும் வரை எதற்காகவும் என் குழந்தை நீ வருத்தப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ஏனென்றால் உனக்கே நன்றாக தெரியும், நம் தாயானவள் நமக்கான விஷயங்களை எப்பொழுதும் நமக்கு நல்லபடியாகத்தான் நடத்தி கொடுப்பாள் என்பது.
எந்த இடத்திலும் அவள் நம்மை விட்டுவிட மாட்டாள் என்பது என் பிள்ளை நன்கு உணர்ந்த விஷயமல்லவா? அதனால் இந்த நிலையையெல்லாம் தாண்டி நீ உனக்கென அடையக்கூடிய விஷயங்கள் எல்லாமும் எப்பொழுதுமே உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ தெரிந்து கொள். நான் உனக்கு என்ன கொடுத்திட்டாலும் அதிலிருந்து நீ உன் எதிர்காலத்தை தேடத் தொடங்க வேண்டும். நான் எந்த விஷயத்தை உன் வாழ்க்கை என்று சொல்லியிருந்தாலும் எக்காரணத்தை கொண்டும் அதை என் குழந்தை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை தேடி தேடி உனக்கு பல நன்மைகளை கொடுக்க தொடங்கிவிட்டது. தேடி தேடி பல நல்ல விஷயங்களை உன் கண் முன்னால் காண்பிக்க தொடங்கிவிட்டது. இதையெல்லாம் கண்டு இந்த வாழ்க்கையின் ரகசியங்களை எல்லாம் வெளிக்கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. என் பிள்ளையே, நீ சில நேரங்களில் மனதிற்குள் ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு மறைத்து வைத்து கொண்டே இருப்பாய். அதனை வெளியில் சொல்லாமலேயே இத்தனை காலமும் நீ தவித்தும் கொண்டிருப்பாய். இப்படி உன் மனதிற்குள் ரகசியம் ஏதேனும் இருக்கிறது என்றால் இந்த ரகசியங்களை எல்லாம் நீ உனக்குள் தேக்கி வைத்திருப்பதை நிறுத்திவிட்டு மற்றவர்களிடம், அதாவது உன்னை போன்ற மனிதர்களிடத்தில் உனக்கு சொல்ல மனமில்லாமல் இருக்கலாம். ஆனால் இவர்களிடத்தில் சொல்லாமல் இருப்பது தானே நல்லது. ஆனால் உன் தெய்வம் என்னிடத்தில் அதை நீ சொல்லலாம். உன் மனபாரத்தை நீ இறக்கி வைக்கலாம். உன் மனதில் எந்த ஒளிவு மறைவும் இல்லை என்கின்ற கம்பீரத்தோடு நீ சுற்றி திரியலாம். என் வாழ்க்கையில் எந்த ரகசியமும் இல்லை என்று நீ உன்னை தைரியமாக நம்பிக்கொள்ளலாம் அல்லவா? அப்பேற்பட்ட இந்த விஷயங்களை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உறுதியாக செய்திட வேண்டும் என்றுதான் வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்தாலும், உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தாலும், இவையெல்லாம் நீ சரியாக உணர்ந்து விட்டால் உனக்கு நான் தருவதையெல்லாம் நிச்சயமாக நடத்தி தருவேன் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த விடியலில் என் வார்த்தைகளை கேட்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கை நிச்சயமாக நல்ல மாற்றங்களை தரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் ஒரு சேர கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாம் கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு ஒரு பெருமகிழ்ச்சி உனக்கு எப்பொழுதுமே காத்து கொண்டிருக்கின்றது. நீ எதிர்பார்க்க முடியாத அளவிற்கும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பக்குவம் கிடைக்கப் போகின்றது. நாம் இருந்து இந்த வாழ்க்கையை என்னவாக மாற்ற வேண்டும் என்று நினைத்திருந்தோமோ அதையெல்லாம் நம் தாயானவள் நமக்கு கொடுத்து விட்டாளே என்று சொல்லி என் குழந்தை நீ பெருமகிழ்ச்சி அடைகின்ற அளவிற்கு இந்த வாழ்க்கை உனக்கான உண்மைகளை எப்பொழுதும் நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாக இருக்குமோ என்ற பயம் உனக்கு ஒருபொழுதும் வேண்டாம். இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுக்குமோ என்கின்ற கவலை ஒருபோதும் வேண்டாம். உனக்கு கொடுப்பதையும் இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதையும் உறுதியாகவும் சரியாகவும் எப்பொழுதும் நிலையானதாகவும் உனக்கு கொடுக்கும் என்பது மட்டும்தான் உன் நினைவில் இருக்க வேண்டும். என் பிள்ளையே, எதற்காக இந்த வராகியின் வாக்கினை கேட்க வேண்டும் என்று ஒரு முறையாவது சிந்தித்து பார்த்திருக்கிறாயா? உண்மையில் நம்மோடு பேசுவது தெய்வம்தானா என்று யோசித்திருக்கிறாயா? நிச்சயமாக இதையெல்லாம் செய்திருக்கத்தான் செய்வாய். ஆனால் இதற்கெல்லாம் உனக்கு பதில் கிடைக்கும். அது எப்பொழுது தெரியுமா? உன் வாழ்க்கையில் நடப்பதையெல்லாம் இந்த தெய்வம் அப்படியே அச்சு பிசறாமல் உன்னிடத்தில் சொல்லும் பொழுதெல்லாம் நீ பல நேரங்களில் யோசித்திருப்பாயல்லவா? இது நம் வாழ்க்கையில் நடந்தது, யாருக்கும் தெரியாத விஷயங்கள் நம் தாயானவளுக்கு மட்டும் எப்படி தெரிந்தது என்பதனை அன்று புரிந்து கொண்டு நிச்சயமாக இந்த வராகி உன் வாழ்க்கையில் என்ன நடத்துகிறாள் என்பதனை தெரிந்து கொள்வாயல்லவா? உன்னை தேடி வருகின்ற இந்த நேரங்களில் இனி உனக்கான ஒவ்வொரு உண்மைகளையும் ஒரு சேர உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுக்க நான் தயாராகி விட்டேன் என்பதனை நீ மறந்து விடாதே. எதிர்பாராத பல விஷயங்கள் இந்த வாழ்க்கையில் நடக்கும் பொழுது அம்மாவினுடைய அன்பு உனக்கு நிலையாக கிடைத்து விட்டதை நீ நிறைவாக உணர்ந்து விட்டால் அது போதும். இனி எல்லாமும் உனக்கே உனக்கானதாகவும் இந்த வாழ்க்கையில் உன்னுடைய நன்மைகளை உனக்கு கொடுப்பதாகவும் இருக்கும். எந்த இடத்திலும் எதையும் விட்டுவிடாமல் நீ முன்னேறிக் கொண்டே இரு. எந்த சூழ்நிலையிலும் எந்த விஷயத்தையும் நீ இழந்து விடாமல் உனக்கான நம்பிக்கையை உறுதியாக கொண்டிரு. என்றுமே உன் வெற்றி இந்த வராகியோடு சேர்ந்து உனக்கே முழுமையாக கிடைக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.